பட்டியலில் அண்ணாமலை பெயர் தேசிய தலைவர் ராஜ்நாத் சிங் உறுதி செய்த பாஜக RSS. பாஜகவின் தேசிய தலைவர் கடந்த மார்ச் மாதம் வெளியாக இருந்த நிலையில் அடுத்தடுத்து பகல்காம் தாக்குதல், சிந்தூர் ஆபரேஷன் போன்ற விவகாரங்களால் பாஜக தேசிய தலைவர் தேர்வு தள்ளி சென்றது. இந்த நிலையில் தற்பொழுது பாஜக தேசிய தலைவர்களை முடிவு செய்வதில் RSS மற்றும் பாஜகவுக்கு இடையில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இதில் தற்பொழுது அடுத்த பாஜக தேசிய தலைவர் யார் என்ற பட்டியலில் Shivraj Singh Chouhan, V.D. Sharma, Rajnath Singh, Manoharlal Khattar, Bhupendra Yadav, Dharmendra Pradhan ஆகியோர் பெயர்கள் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் இவர்களில் யாரை தேர்வு செய்வதில் என்பதில் தொடர்ந்து RSS பாஜக இடையில் பேச்சுவார்த்தை இழுபறியாகவே நீடித்து வந்தது. குறிப்பாக பாஜக அரசு இந்துத்துவா கொள்கையை இன்னும் ஆழமாக மக்களிடம் கொண்டு சேர்க்கவில்லை என்கின்ற அதிருப்தி RSS பக்கம் உள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோன்று துறை ரீதியாக RSS தலையிடுவதை பிரதமர் மோடி விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. இப்படி RSSக்கும் பாஜகவுக்கும் இடையிலான ஆரோக்கியமான விவாதம் ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் சிவராஜ் சிங் சௌகான் பெயர் பாஜக தேசிய தலைவராக வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருந்த நிலையில் அவருடைய பெயரும் பல்வேறு காரணங்களால் தவிர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் RSS மற்றும் அமித்ஷா, மோடி இவர்கள் ஒருமித்தமாக ராஜ்நாத் சிங்கை தேசிய தலைவராக கொண்டு வருவதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. காரணம், RSS மற்றும் மோடி இவர்களுக்கு இடையிலேயும் RSS மற்றும் பாஜக இடையில் ராஜ்நாத் சிங்கின் அணுகுமுறை சரியாக இருக்கும் என்று RSS, பிரதமர் மோடி, அமித்ஷா உட்பட பாஜகவினர் கருதுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் பிரதமர் மோடி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் ஒரு பெண் தலைவரை பாஜகவின் தேசிய தலைவராக கொண்டு வருவதற்கு விருப்பம் தெரிவித்ததாகவும், ஆனால் அதை RSS ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாஜகவின் தேசிய தலைவராக ராஜ்நாத் சிங்கை முடிவு செய்துவிட்டதாகவும் அவருக்கே அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் டெல்லி வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடி 5 நாள் பயணமாக வெளிநாடு செல்ல இருப்பதால் அந்த பயணத்தை முடித்துவிட்டு இந்தியா திரும்பிய பின்பு பாஜகவின் தேசிய தலைவர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுவார்கள் என்கிறது டெல்லி வட்டாரங்கள். தேசிய தலைவர் தேர்வின் போது தேசிய அளவில் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா இருவரும் தெரிவித்ததை RSS ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. அதாவது தேசிய தலைவராக ராஜ்நாத் சிங் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு அதில் தேசிய நிர்வாகத்தில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை RSS ஏற்றுக்கொண்டதாகவும், அந்த வகையில் ஏற்கனவே அமித்ஷா அண்ணாமலைக்கு தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என்று உறுதி அளித்த நிலையில், குறிப்பாக தேசிய பொதுச் செயலாளராக ஏற்கனவே அண்ணாமலையை அமித்ஷா தேர்ந்தெடுத்த நிலையில் ராஜ்நாத் சிங் தேசிய தலைவராக பொறுப்பேற்ற பின்பு அண்ணாமலைக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவி உறுதியாக வழங்கப்படும் என்றும் தற்போது தேசிய நிர்வாக பட்டியலில் அண்ணாமலை பெயரும் இடம்பெற்றுள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறது.
உங்கள் Dinaseval.